அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ரவிசங்கர் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய அன்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பு போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். ரவிசங்கர் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு கைராசிக்காரராக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு சிவ பக்தராக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு நமக்கு கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு அப்பா அழகானவராக இருப்பார். ஆறாவது பாயிண்ட்டு அப்பாவுக்கு போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு அழகானவங்களாக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு ட்ரெஸ்ஸிங்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 11வது பாயிண்ட்டு முன்னேற்ற தடைகள் நிறைய வருங்க. 12வது பாயிண்ட்டு தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 13வது பாயிண்ட்டு அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். 14வது பாயிண்ட்டு அம்மா மேலே மன வருத்தங்கள் உண்டு. 15வது பாயிண்ட்டு அம்மாவால் அவமானங்கள் தடைகளை சந்திப்பீங்க. 16வது பாயிண்ட்டு வாலிப வயசில் ஒரு லவ், ஒன் சைடு லவ் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிருக்கும். 17வது பாயிண்ட்டு நல்ல கற்பனை வளம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 18வது பாயிண்ட்டு அழகான மனைவி அமைவாங்க. 19வது பாயிண்ட்டு புத்திசாலி மனைவி அமைவாங்க. 20வது பாயிண்ட்டு வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. 21வது பாயிண்ட்டு மனைவி கண்டிஷன் போடுவாங்க. 22வது பாயிண்ட்டு அப்பாவுக்கு வந்து ஆயுள் குறைபாடு அல்லது ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனை உண்டு. 23வது பாயிண்ட்டு அம்மாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 24வது பாயிண்ட்டு அம்மா வழியில் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க உண்டு. அவங்க நினச்சி அம்மா சுதரும் தயிர் சாதானம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். 25வது பாயிண்ட்டு அம்மா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். 26வது பாயிண்ட்டு படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, அரியர் போட்டு தான் படிப்பு முடிச்சிருப்பீங்க. 17வது பாயிண்ட்டு அப்பா முன்கோபியாக இருப்பார். சரி, 28வது பாயிண்ட்டு அப்பா வந்து டாமினேட்டடாக இருப்பார். 29வது பாயிண்ட் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். 30வது பாயிண்ட்டு தந்திரசாலியாக இருப்பீங்க. 31வது பாயிண்ட்டு எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க. 32வது பாயிண்ட்டு குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 33வது பாயிண்ட்டு சகோதர பகை உண்டு. 34வது பாயிண்ட்டு தூக்கம் சரியாய் வராது. 35வது பாயிண்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 36வது பாயிண்ட்டு ஃப்ரெண்ட்ஸுகளால் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. 37வது பாயிண்ட்டு சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. 38வது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்துலையும் எப்போதுமே மனசு நிம்மதியே இல்லை அப்படின்னு அடிக்கடி ஏங்குவீங்க.
39வது பாயிண்ட்டு இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. 40வது பாயிண்ட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே உங்களுக்கு இருக்காதுங்க. நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. 41வது பாயிண்ட்டு சோம்பல் தனம் அசால்ட்டு குணம் உண்டுங்க உங்கள்கிட்ட. 42வது பாயிண்ட்டு சுகவாசியாக இருப்பீங்க. 43வது பாயிண்ட்டு எப்போதுமே உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. 44வது பாயிண்ட்டு சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 45வது பாயிண்ட்டு கடன் பிரச்சனை உண்டு. 46வது பாயிண்ட்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸும் செய்யக்கூடாது. 47வது பாயிண்ட்டு பார்ட்னரில் பிரச்சனைகளும் கடன்களும் ஏற்படும், கவனமாக இருக்கணும். 48வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போனால் தான் பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். அது தேவதைங்க, தெய்வங்க. அது கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்வது எப்படி மற்றும் கன்னி தெய்வத்தை A to Z வழிபாட்டு முறைகள், கன்னி தெய்வம் சம்பந்தமான அனைத்து வழிபாட்டு முறைகளும் என்னுடைய புத்தகமாகவே உருவாக்கி வச்சிருக்கிறேன். எனக்கு டெலிகிராமில் தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த கன்னி தெய்வ வழிபாடு புத்தகத்தை வாங்கி அதன்படி வழிபட்டு நீங்கள் பயனடைஞ்சுக்கிடலாம். 49வது பாயிண்ட்டு சொந்த வீடு யோகம் உண்டு. 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் ரவிசங்கர் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பெயரை வச்சே பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சொன்னால் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.